ஏய், வாடு, ஓடுற, ஓடு. ஏய், ஏய். ஏய்,
అలాగా
என்ன நறுக்கு நறுக்குன்னு கேக்குறாங்க? ஏய், ஏய், நூறாயிரம், டேய், ஏய், நூறாயிரம், டேய், நூறாயிரம், டேய், நூறாயிரம்.
எங்கடா? எங்கே போகிறாய்? எங்கே போகிறாய்?
ஆவு.
நண்பா.
மகாராஜா.
நலம் தானே?
எனக்கு என்ன மகாராஜா? நானே ராஜா. நான் என் புடுக்கே மந்திரி.
பாட்டு அடிக்குது. ஆமா. டேய், ஓய். சபைக்கு பணிவான வணக்கம்.
கோ.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு. பேரும் பெருமையும் அழகு சிறந்த பொன்னாடு.
பொன்னாடு.
என் நாடு பெரும்பாடுபட்டி.
ஆமாங்க.
இல்லையா? கிராமத்தில் வாசம் பண்ணி வரக்கூடிய ஆணாய் பிறந்த அப்பனமார்களும், பெண்ணாய் பிறந்திருக்கும் அருமை தாய்மார்களும், சிறியோர் பெரியோர் அத்தனை பேரும் பெருத்த சபையாக கூடியிருக்கிறார்.
சரி. தாய்மார்களும், ஆமா ராஜாவே.
காரணம்?
இன்று சிறப்பான முறையிலே இன்று கோமாளிகள் தெருக்கூத்து.
அப்படி. கோமாளிக்காக அல்லண்ணா.
சொல்லண்ணா.
ஆனால் உள்ளூரிலே அருளோடும் அருளோடும் எழுந்திருக்கக்கூடிய கண்கண்ட தெய்வங்கள்.
சரி.
மாரியம்மன் மதுரை வீர சுவாமியுடைய ஆலயத்தின் திருவிழாவினை இன்றைக்கு பெருவிழாவாக கொண்டாடி நமக்கு சக்கரை விருந்து சாதமானது கொடுத்து அன்போடு ஒரு இரவு நாடகத்தை சதிர்கூட்டி வைத்திருக்கின்றார்.
சரி. உண்மைதான் மகாராஜா.
ஐயா, நாடகம் வைத்து நல்ல பலங்களும்.
ஆமாங்க. சரி.
நாடகத்தை காண அமர்ந்திருக்கும் ரசிக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் நமது இன்னும் எலச்சிபாளையத்தை சேர்ந்த இன்னும் தங்கவேல் வாத்தியாருடைய கலைக்குழு ஸ்ரீ விஜயவாணி நாடக சபாவின் சார்பாக என் முத்தாய்ப்பான முதற்கண் நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம். கட்டெடுத்து அவன் வாயில விடுவேன்.
சொல்லுங்க மகாராஜா.
என்னடா?
சொல்லுங்க அரசே.
என்ன? நண்பா.
எட்ரா கை தாயோடு. ஏய், என்னுடைய அனுமதி இல்லாம பொட்டி மேல கையை போட்டா, ஏய், அப்படியே, ஏய், ஏய்.
என்னப்பா ரவுடியாகி விட்டாய்? ஏன்?
ஏய், கையா இருந்து பல என்ன மகாராஜா?
ஏன் உனக்கு இந்த கொலவெறி?
நீ கை போட்டு பேசலாம்.
அது எப்ப தாயல் பண்ணி பொட்டி மேல கை போட்டு, பொட்டி மேல கை போட்டாதான் பொட்டியை வாசிக்க முடியும்.
வா வந்து 3 மாசமா பண்ண வாடகை தராம தாயோலி.
உன் பொட்டிக்கு தான் உனக்கு வாடகை கொடுக்கணும். அது மற்றவங்க பொட்டி, வாத்தியார் பொட்டியப்பா. கவலா இருந்தாலும் இப்பேற்பட்ட இந்த புண்ணியம் மிகுந்த பெருத்த ராஜசபையில் ஊர் பொதுமக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து நமக்கு சக்கரை விருந்து சாதமானது கொடுத்து வைத்திருக்கும் நாடகம் என்னது?
சரி. சரி. தெரிஞ்சு போச்சுங்க. மிக அற்புதமான நாடகம்.
என்னது?
சிறப்பான நாடகம்.
என்ன?
பாண்டியன் ஸ்டோர்.
பாண்டியன்
விஷ்ணுக்கு அண்ணா, விஷ்ணுக்கு.
பாண்டியன்.
பாண்டியன் ஸ்டோர்.
பாண்டியன்.
வேறு இருங்க.
எங்க? எது?
இருங்க இருங்க. தெரிஞ்சு போச்சு.
எது?
பூவே பூச்சு விடவா?
பூவே.
இல்ல ஆழ்வார்க்கவா?
இப்படி சொல்லி சொல்லிதான் உன்னை அடிச்சு இந்த கைக்கு போய் எண்ணெய் போட்டு நீ வீட்டு ஊசி போட்டு வந்திருக்கிறான். அதுக்கு நான் நீ சொன்னதை கூட செஞ்சு போடுவேன். ஆனா இதுக்கு எதிர்வினை மட்டும் என்னால் ஆற்ற முடியாது.
உங்க தப்பு தப்பு.
இல்லப்பா மாமா.
பெரிய மனுஷரே, அதுவும் தப்பு தப்பு. உங்களுக்கு தப்பு.
நண்பா, ஆனால் மகாபாரதத்தில் ஒரு கதையாக விளங்கி வரக்கூடிய இன்று நாம் நடத்தும் நாடகம், அதாவது கந்தர்வன் கர்வ பங்கம் இல்லை என்றால் கிருஷ்ண அர்ஜுனன் சண்டை எனும் ஒரு சிறப்பான நாடகம் இன்று நாம் அரங்கேற்றம் செய்து துரிதமாக எடுத்துக் கொண்டிருக்கிறோம். நாடகத்திலே நான் யார்?
தம்பி டேய், ஏமா ஏமா தூங்காம இருப்பீங்க.